ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சகரியா 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் ஒரு பகுதியை கூட வாசித்து தியானிக்கலாம். நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். மிக அருமையான வேதவசனம். இங்கே இரண்டு மனிதர்களை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. யூதா வம்சத்தாரை, யோசேப்பு வம்சத்தாரை, இரண்டு வம்சங்களை குறித்தும் சொல்லப்பட்ட இந்த வார்த்தை என்னவென்றால், முதலாவதாக யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யூதா என்பது துதியை குறிக்கிறது. நாம் துதிக்கும் போது யூதா வம்சமாக இருக்கிறோம். நாம் துதிக்கும் போது தேவன் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். எந்த மனிதன் இந்த பூமியில துதிக்கிறார்களோ அவர்களை தேவன் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதத்தில் கூட அநேக துதித்து அநேக காரியங்களை ஜெயமாக பெற்றிருக்கிறார்கள். அவர்களை தேவன் பலப்படுத்தி இருக்கிறார். தாவீது அவருடைய வாழ்க்கையில துதித்தார். அப்பொழுது தேவன் அவரையும் பலப்படுத்தியிருக்கிறார். நீங்களும் இந்த புதிய நாளிலே கூட கர்த்தரை துதிக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் உங்களையும் தேவன் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களை தேவன் பலப்படுத்தி உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். அடுத்ததாக யோசேப்பு வம்சத்தாரை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கு, அவர்களை ரட்சிக்கிறார் என்று சொல்லப்படும். யோசேப்பு என்பது பரிசுத்தத்தின் அடையாளமாக இருக்கிறது. யோசேப்புடைய வாழ்க்கையில பாவம் அணுகும்படியான காரியங்கள் வந்தபோது பாவத்தை வெறுத்து தள்ளி அவர் ஓடினது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோல் நாமும் நம்முடைய வாழ்க்கையில பாவங்கள் நம்மை நெருங்கி வரும்போது அதை உதறி தள்ளி நம்முடைய வாழ்க்கையில ஓடும்போது மெய்யாகவே தேவன் நம்மை எப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் சிக்கியிருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் நம்மை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அதுதான் இங்கு யோசேப்பு வம்சத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பு வம்சத்தார் எப்போதும் தேவன் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் யோசேப்பு பரிசுத்தத்தை காத்து கொண்டார். யூதா வம்சத்தார் அவர்கள் துதிக்கிற பிள்ளைகளாக இருந்தார்கள். எங்கெல்லாம் அவர்கள் துதித்தார்களோ அங்கெல்லாம் தேவன் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார். அந்த வம்சத்தாரை தேவன் பலப்படுத்தியிருக்கிறார். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில துதிக்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவன் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். யோசேப்பை போல பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்போது நம்முடைய வம்சத்தாரை தேவன் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். ரட்சிப்பது மாத்திரமல்ல, பலப்படுத்துவது மாத்திரமல்ல, அடுத்ததாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் ஒவ்வொரு நாளிலும் நம்மை பலப்படுத்தி ரட்சித்து நம்மை நிலைக்க செய்கிறவராக இருக்கிறார் என்று அநேகர் இந்த பூமியை விட்டு அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் துதிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் யூத வம்ச யோசேப்பை போல பரிசுத்தத்தை காத்து கொண்ட ஒவ்வொருவரையும் தேவன் அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை அநேக காரியங்களை நீங்கள் கஷ்டத்தோடு வேதனையோடு கூட இருப்பீர்கள் என்றால் நீங்கள் துதித்து உங்களை தேவன் பலப்படுத்தும்படியாக நீங்கள் ஆயத்தமாகுங்கள். யோசேப்பை போல பரிசுத்தத்தை காத்து கொண்டு தேவன் உங்களுடைய எல்லா சூழ்நிலையை ரட்சிக்கும்படியாக நீங்கள் ஆயத்தமாகுங்கள். உங்களை தேவன் நிலைக்க செய்கிறவராக இருக்கிறார். இந்த பூமியில ஒவ்வொரு நாளிலும் நம்மை நிலைக்க செய்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை துதிக்கிற பிள்ளைகளுக்கும் பரிசுத்தத்தை காத்து கொள்கிற பிள்ளைகளுக்கும் தேவன் கொடுத்து இந்த பூமியில இன்னும் செம்மையாய் நேர்த்தியாய் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். யூதா வம்சத்தாரை போல ஒவ்வொரு நாளிலும் உம்மை துதித்து நீர் கொடுக்கிற பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக, யோசேப்பை போல பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்படியாக நீர் எல்லா சூழ்நிலையிலிருந்தும் யோசேப்பை நீர் ரட்சித்தீர். அதுபோல எங்களுடைய வாழ்க்கையில ரட்சிப்பை நீர் கொடுத்து ஆசீர்வதித்து இந்த மட்டும் நீங்கள் ஆண்டவரை நிலைக்க செய்திருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நிலைக்க பண்ணுவீராக, நீர் ரட்சிப்பீராக, நீர் பலப்படுத்துவீராக. அவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நீர் ஆசீர்வாதங்களை நன்மைகளையும் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக நம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.